Lakshmi farms YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம சேனலில் வந்து பார்த்தோம்னா இன்றைக்கி ஒரு மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. வாங்க மாட்டு டீட்டெயில்ஸை பற்றி பார்த்துடலாம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாட்டை பற்றி சொல்லணும்னா இரண்டாம் ஈத்து மாடு, கடைப்பல் போட்டிருக்கக்கூடிய மாடு, ஜெர்சி கிராஸ் மாடு அப்படின்னு சொல்லியே சொல்லலாம். மாடு வந்து ஒன்பது மாதம் சினையாக இருக்கிறதாகவும் கன்று ஈன்றதுக்கு வந்து பார்த்தோம்னா இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்கிறதா சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. நல்ல பெருங்கூட்டு வர்க்கத்தை சார்ந்த மாடு, நல்ல காம்பு வளம் மடி வளம் கொண்ட மாடுங்க. மாட்டோட மடி லூஸை பாருங்கள், முன்மடி பின்மடி எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். பதினைந்து லிட்டர் கறவை திறன் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. தாராளமாக அந்த பதினைந்து லிட்டர் கறவை திறன் இந்த மாடு ஈஸியாக கறந்து கொடுத்துருங்க. மாடும் வந்து ரெண்டாவது ஈத்து தான். சுழி சுத்தம் கொண்ட மாடு தான். மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தான். குழந்தைகள், பெண்கள், பெரியவங்கன்னு சொல்லி யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். கறவை கறந்துக்கலாம். கறவைக்கு வந்து கால் அணைக்கவே தேவையில்லை. ஜெர்சி கிராஸ் மாடாக இருக்கிறதுனால பாலில் வந்து ஃபேட் எஸ்என்எஃப் கண்டென்ட் வந்து பார்த்தோம்னா ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஜெர்சி மாடாக இருந்தால் கூட வந்து பார்த்தோம்னா பாலில் வந்து ஃபேட் எஸ்என்எஃப் கண்டென்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இது வந்து ஒரு ஜெர்சி கிராஸ் மாடு அப்படின்றதுனால வந்து பார்த்தோம்னா பாலில் வந்து ஃபேட் எஸ்என்எஃப் கண்டென்ட்டும் வந்து பார்த்தோம்னா ரொம்பவே அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. லிட்ரு வந்து பார்த்தோம்னா ரேட்டு அப்படின்னு வந்து பார்த்துக்கிட்டோம்னா முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டு ரூபாய்க்கு வந்து பார்த்தோம்னா பாலோட விலை வந்து போகும் அப்படின்னு சொல்லியும் விலை வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க.
அதாவது
நம்ம வந்து மாடு வந்து சூஸ் பண்ணி வாங்கும்போது இது மாதிரியான ஜெர்சி மாடுகளையும் நல்ல ஹெச்எஃப் மாடுகளையும் வந்து சூஸ் பண்ணி வாங்கணுங்க. ஜெர்சி மாடுனே எல்லாமே வந்து பார்த்தோம்னா ஜெர்சி மாடாக வந்து ஆயிருக்கு ஆயிராது. இது வந்து பார்த்தோம்னா நல்லா பராமரிப்பு பண்ணி வந்து பார்த்தோம்னா வச்சுருக்காங்க. அதே மாதிரி ஒரு மாடு வாங்குறோம்னா காம்போவில் வந்து பார்த்தோம்னா ரொம்பவே முக்கியங்க. எந்த அளவுக்கு காம்போவில் வந்து இருக்கோ அந்த அளவுக்கு தான் வந்து பார்த்தோம்னா மடியும் வந்து எடுக்கும். நம்ம வந்து காம்பு வந்து சில மாடு சின்ன சின்னதாக இருக்கும். அந்த மாடு வந்து அந்த அளவுக்கு வந்து பார்த்தோம்னா மடி எடுத்திருக்காது. இந்த மாட்டோட காம்பு வளர்த்த பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. நல்ல நீள நீளமான காம்பு, நல்ல ரெண்டு மூணு இன்ச்சு காம்பு இருக்குங்க. கறக்கிறதுக்கு பிடிக்கிறதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். இந்த மாதிரி மாட்டெல்லாம் வந்து யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. நான் வந்து புதுசாக ஒரு பண்ணை வைக்கணும்னு நினைக்கிறேன், புதுசாக வீட்டுக்கு மாடு வாங்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்றவங்க வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி மாட்டெல்லாம் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த மாதிரியான குவாலிட்டி மாடுகள்லாம் வந்து பார்த்தோம்னா கிடைக்கிறதே வந்து பார்த்தோம்னா ரொம்ப ரேராக தான் வந்து பார்த்தோம்னா கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாட்டோட விற்பனை விலையும் வந்து பார்த்தோம்னா ஒரு ஆவரேஜான ப்ரைஸ் தான் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. விற்பனை விலை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா அறுபதாயிரம் மட்டுமே வந்து சொல்லியிருக்காங்கங்க. சில பேர் வந்து சொல்லுவாங்க அறுபதாயிரம் சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. இந்த அறுபதாயிரம் வந்து பார்த்தோன்னா ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. நீங்கள் வந்து விற்பனையாளர் வந்து கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. எந்த அளவுக்கு பார்கெயின் பண்ணி குறைச்சி வாங்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தோம்னா குறைச்சி வாங்கிக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு குறைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கும் வந்து பார்த்தோம்னா லாபம் இருக்கும். குறைச்சி கேட்டு வாங்குங்க. விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா விலை வந்து ரொம்பவும் அனுசரித்து தரலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. நல்ல ஜெர்சி கிராஸ் மாடு, நல்ல வைக்கோல் எல்லாமே வந்து பார்த்தோம்னா போட்டால் சாப்பிட்டுக்கும் அப்படின்னு சொல்லி தான் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. ஒரு மாடு அப்படின்னா பச்சை தண்ணி மட்டும் எடுத்துக்க கூடாதுங்க. எந்த அளவுக்கு பச்சை தண்ணி கொடுக்குறோமோ அதே அளவுக்கு வந்து பார்த்தோம்னா வர தீனியும் வந்து பார்த்தோம்னா எடுத்துக்கணும். அப்போ தான் அந்த மாடு வந்து பார்த்தோம்னா ரொம்பவே சத்து பத்தாக இருக்கும். இந்த மாடு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. விலை வந்து அனுசரித்து தருவாங்க. நம்ம லக்ஷ்மி ஃபார்ம்ஸில் போட்டுட்டு இருக்கக்கூடிய எல்லா மாடுகளுமே வந்து பார்த்தோம்னா குவாலிட்டியான மாடுகளை மட்டும்தான் போட்டுட்ருக்கோம். குவாலிட்டிக்கு வந்து எந்த ஒரு குறையும் இல்லாத ஒரு சேனல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அது வந்து நம்ம லக்ஷ்மி ஃபார்ம் சேனலாக மட்டும்தான் வந்து பார்த்தோம்னா இருக்கும். இது போன்ற உங்களோட கால்நடைகளும் விற்பனைக்கு இருக்கும் பட்சத்தில் வந்து பார்த்தோம்னா லக்ஷ்மி ஃபார்ம்ஸ் யூடியூப் சேனலில் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். விற்பனைக்கு இந்த மாடு எங்கே இருக்குன்னா திருவண்ணாமலை மாவட்டத்திலேருந்து விற்பனைக்கு வந்திருக்கு. டெலிவரி வந்து அவைலபிளுங்க.